வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, induction மோட்டாரின் ஸ்டேட்டாரில் மூன்று ஃபேஸ் வைண்டிங் டேஷ் அளவில் அமைக்கப்பட்டிருக்கும். 60 electrical degree, 90 electrical degree, 120 electrical degree, 180 electrical degree. Answer 120 electrical degree. ரெண்டாவது கொஸ்டின், த்ரீ ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டாரில் எந்த வேகம் சிங்கர்னஸ் ஸ்பீடு என அழைக்கப்படுகிறது? ரோட்டார் வேகம், ஷாஃப்ட் வேகம், சுழலும் காந்தபுல வேகம், ஸ்லிப் வேகம். ஆன்சர் சுழலும் காந்தபுல வேகம். மூணாவது கொஸ்டின், த்ரீ ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டாரின் துவக்க நேரத்தில் ஸ்லிப்பின் மதிப்பு என்ன? 2, 3, 1, 0. ஆன்சர் 1. நான்காவது கொஸ்டின், 6 போல் கொண்ட த்ரீ ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டாரானது 50 ஹெர்ட்ஸ் அளவில் 960 RPM வேகத்தில் சுழன்றால் ஸ்லிப் சதவீதத்தை கணக்கிடுக. 2%, 3%, 4%, 5%. ஆன்சர் 4%. சிங்கர்னஸ் ஸ்பீடு கண்டுபிடிக்கிறதுக்கு formula NS equal to 120 F by P. அதில் கொடுக்கப்பட்டுள்ளதை சப்ஸ்டியூட் பண்ணாக்க சிங்கர்னஸ் ஸ்பீடு 1000. அடுத்தது பர்சன்டேஜ் ஸ்லிப் கண்டுபிடிக்கிறதுக்கு formula NS minus N by NS into 100. Synchronous speed கண்டுபிடிச்சிருக்கிறத 1000-த்தை போட்டு என் வந்து கொடுக்கப்பட்டுள்ள ஸ்பீடு 960, அதை கழிச்சுட்டு 40, 40 டிவைடட் பை 1000 இன்ட்டு 100 போட்டாக்க கேன்சல் பண்ணால் 4. ஆன்சர் 4%. ஐந்தாவது கொஸ்டின், இண்டக்ஷன் மோட்டார் எந்த வேகத்தில் சுழல்கிறது? சிங்கர்னஸ் வேகம், சிங்கர்னஸ் வேகத்துக்கு குறைவாக, சிங்கர்னஸ் வேகத்துக்கு அதிகமாக, இவற்றுள் எதுவும் இல்லை. சிங்கர்னஸ் வேகத்துக்கு குறைவாக. ஆறாவது கொஸ்டின், த்ரீ ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டாரின் ரோட்டாரானது சிங்கர்னஸ் வேகத்தை அடைந்தால் என்ன நிகழும்? ரோட்டார் அதிக திருப்புத்திறனை உருவாக்கும், ரோட்டார் வேகம் அதிகரிக்கும், ரோட்டார் இயல்பான வேகத்தில் சுழலும், ரோட்டார் பார்கள் பாதிப்படையும். ஆன்சர் ரோட்டார் பார்கள் பாதிப்படையும். ஏழாவது கொஸ்டின், ஏசி இண்டக்ஷன் மோட்டாரில் டார்க் மற்றும் ஸ்லிப்புக்கு இடையேயான தொடர்பு என்ன? ஸ்லிப் அதிகரித்தால் டார்க் அதிகரிக்கும், ஸ்லிப் அதிகரித்தால் டார்க் குறையும், ஸ்லிப்பு குறைந்தால் டார்க் குறையும், ஸ்லிப் குறைந்தால் டார்க் அதிகரிக்கும். ஆன்சர் ஸ்லிப் அதிகரித்தால் டார்க் அதிகரிக்கும். எட்டாவது question, three phase slip ring induction motor டேஷை கொண்டுள்ளது. Short circuited motor, wound rotor, double cage rotor, இவை அனைத்தும். Answer wound rotor. ஒன்பதாவது question, slip ring induction motor wound rotor கொண்டிருப்பது ஏன்? எடையை குறைப்பதற்காக, வேகத்தை அதிகரிப்பதற்காக, இழப்புகளை குறைப்பதற்காக, அதிக ஸ்டார்டிங் மற்றும் ரன்னிங் டார்க்கை பெறுவதற்காக. ஆன்சர் அதிக ஸ்டார்டிங் மற்றும் ரன்னிங் டார்க்கை பெறுவதற்காக.
10வது கொஸ்டின், மாறுபடும் வேகத்தில் அதிக துவக்கத்திறனை அளிக்க எந்த வகை மோட்டார் பயன்படுத்தப்படுகிறது? Three phase slip ring induction motor, permanent capacitor motor, shaded pole motor, three phase ஒற்றை squirrel cage induction motor. Answer three phase slip ring induction motor. 11வது question, three phase motor ஸ்டார்டரில் உள்ளமைந்த இரு செயல்பாட்டு சர்க்கியூட்டுகள் என்ன? ஓப்பன் சர்க்கியூட் மற்றும் பவர் சர்க்கியூட், க்ளோஸ்டு சர்க்கியூட் மற்றும் கண்ட்ரோல் சர்க்கியூட், ஷார்ட் சர்க்கியூட் மற்றும் பவர் சர்க்கியூட், கண்ட்ரோல் சர்க்கியூட் மற்றும் power circuit. Answer control circuit மற்றும் பவர் சர்க்கியூட். 12வது கொஸ்டின், DOL என்பதன் முழு விரிவாக்கம் என்ன? Direct on load, direct online, direct only line, direct overload. Direct online. 13வது question, ஸ்டார்டருக்கான குறியீடின் பெயர் என்ன? DOL starter, star delta starter, auto transformer starter, rotor resistance starter. Answer auto transformer starter. 14வது question, ஸ்டார்டருக்கான குறியீடின் பெயர் என்ன? DOL starter, star delta starter, auto transformer starter, rotor resistance starter. Star delta starter. 15வது கொஸ்டின், படத்தில் காட்டப்பட்டுள்ள ISI குறியீடு என்ன? DOL starter, star delta starter, auto transformer starter, rheostat starter. Answer rheostat starter. 16வது கொஸ்டின், எந்த வகை three phase motor starter three phase slip ring induction மோட்டாருக்கு பொருத்தமானது? DOL starter, rotor resistance starter, star delta starter, auto transformer starter. Answer rotor resistance starter. 17வது question, three phase slip ring induction மோட்டாரை துவக்க ரோட்டார் ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்டர் பயன்படுத்துவதன் நோக்கம் என்ன? துவக்கத்தில் ரோட்டார் மின்தடையை குறைக்க, ரோட்டார் கரண்டை அதிகரித்தல், டார்க்கை அதிகரித்தல், ஸ்டார்டிங் டார்க்கை குறைத்தல். ஆன்சர் டார்க்கை அதிகரித்தல். 18வது question, automatic star delta starter இயக்கத்துக்கான காண்டக்டர்களை சரியான வரிசை கிரமமாக இயக்கம் எது? Main star delta timer, star main timer delta, main timer delta star, star timer main delta. Answer star main timer delta.
19வது கொஸ்டின், ஆட்டோமேட்டிக் ஸ்டார் டெல்டா ஸ்டார்டரில் டைமரின் செயல்பாடு என்ன? இது MCB போல் செயல்படுகிறது. டெல்டாவிலிருந்து ஸ்டார் இணைப்புக்கு மாறுகிறது. ஸ்டாரிலிருந்து டெல்டா இணைப்புக்கு மாற்றுகிறது. முன்கூட்டி தீர்மானித்த நேரத்தில் மோட்டாரை ஆஃப் செய்கிறது. ஆன்சர் ஸ்டாரிலிருந்து டெல்டா இணைப்புக்கு மாற்றுகிறது. 20வது கொஸ்டின், த்ரீ ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டாரில் பிளாக்டு ரோட்டார் டெஸ்ட் மூலம் தீர்மானிக்கப்படும் இழப்பு எது? இரும்பு இழப்பு, உராய்வு இழப்பு, காற்று இழப்பு, தாமிர இழப்பு. ஆன்சர் தாமிர இழப்பு. புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.